Welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் பசலைக்கீரை சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் தேவையான அளவு பசலைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு வகை இருக்குது. இதில் சிவப்பு பசலை, பச்சை பசலை இருக்குது. நான் இன்றைக்கி வந்து இந்த பசலைக்கீரை எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ஒரு ஹீமோகுளோபினை இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணும், உடம்புக்கு நல்லது, குடல் பிரச்சனை வராது, வயிறு சம்மந்தப்பட்ட நோய் வராது, நல்லாயிருக்கும். இது வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இது அயன் கண்டென்ட்டு நிறைய சத்துக்கள்லாம் இதில் இருக்குது. அதனால் இந்த கீரை வந்து வீட்டில் வளர்த்திங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலு கீரையை பறித்து சாம்பார் வச்சிடலாம். ஈஸியாக சிம்பிளாக எந்த செலவும் இல்லாமல் ஆரோக்கியமான ஒரு சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு நான் எடுத்துருக்கிற கீரை வந்து தேவையான அளவு கீரை எடுத்திருக்கேன். ஒரு தக்காளியை வந்து இப்போ இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு தக்காளியாக இருந்தால், சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். சாம்பார் வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயத்தை இப்படி குறுக்க கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூளோ இல்லை சாம்பார் தூளோ, நீங்கள் கீரை சாம்பாருக்கு போடுற தூளை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் இந்த ஆழாக்கில் எடுத்திருக்கேன். இந்த நூறு கிராம் படியில் காப்படியில் எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த ஒரு டம்ளர் அளவு, ஒரு காப்படி அளவு எடுத்திருக்கேன். இந்த பருப்பு துவரம் பருப்பு முக்கால் ப முக்கால் அளவே போதும், இது அதிகமாக தேவையில்லை. இதுக்கு வந்து நான் பெருங்காயத்தை அப்படி கரைச்சி தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்படி ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சு வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சு இப்போ குக்கர் பாத்திரத்தை வச்சிடலாம். வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி தேவையில்லை. அது ரொம்ப சிம்பிளாக பத்து நிமிஷத்தில் இந்த சாம்பார் வச்சிடலாம். ஒரு ஆரோக்கியமான டேஸ்டான சாம்பார். இந்த பருப்பை வந்து இதில் போட்டுடலாம். ஏன்னா எல்லாருக்கும் தெரியாது, பிகினர்ஸ்க்கு, இதை புதுசாக கல்யாணம் ஆனவங்க பசங்க யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் தெரியாது. அதனால தான் வேக வச்சு காட்டுறேன். இதில் நாலு பச்சை மிளகா போட்டுடலாம். எல்லா வெங்காயம் இதெல்லாம் போட்டு வேக வச்சிடலாம். தக்காளி, இதுக்கு புளி கிடையாது இந்த சாம்பாருக்கு. இப்போ வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ விசில் போட்டு ஒரு விசில் தான் இருக்கணும், அதிலே வெந்துடும் பருப்பு. ஒரு விசில் வந்த பிறகு மறுபடியும் பார்க்கலாம். அதுக்கு இடையில கீரையை கட் பண்ணி வச்சிடலாம். இந்த கீரையை வந்து இந்த மாதிரி வரிசையாக அடுக்கிக்கோங்க அடுக்கிக்கோங்க அடுக்கிட்டு அப்படியே நீள நீளமாக கட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கடையில் போய் நம்ம கீரை வாங்குறதுக்கு அது வந்து மணியும் சேவ் பண்ண மாதிரியாச்சு, உடம்புக்கும் ச சத்தாச்சு. இந்த கீரை நல்லாயிருக்கும், சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். அது நாங்கள் ஏற்கனவே அடிக்கடி செய்வோம், அதனால தான் அந்த கொழ கொழப்புலாம் இருக்காது. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இது சிம்பிளான வேலை முடிஞ்சிடுச்சு. இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து விசில் வந்த பிறகு நம்ம சாம்பார் வைக்க ஆரம்பிக்கலாம். ஆஃப் பண்ணி இப்போ வந்து ச ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஸ்டீம் ஸ்டீம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம வந்து நான் சேப்பங்கிழங்கு வறுவலை பார்த்துடலாம். இதுக்கு வந்து ச நல்ல ஒரு சைட் டிஷ் வந்து சேப்பங்கிழங்கு வறுவல். அதை நான் வந்து இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் குக்கரில் போட்டிங்கன்னா குழையிறது தெரியாது. அதனால் நீங்கள் வந்து பாத்திரத்தில் எண்ணெய் வாணல்லையே கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த கிழங்கு வந்து வேக வச்சுக்கிட்டிங்கன்னா தான் அப்பப்போ இது வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். வே இல்லை குழஞ்சி போச்சுன்னா வறுக்கிறதுக்கு வராது. ஒரு அரை வேக்காடு முக்கால் வேக்காடு தான் இருக்கணும். இது ரொம்ப குழையக்கூடாது. தோல் உரிக்கிற அளவுக்கு வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம நறுக்கலாம். அதை அதை கட் பண்ணிடலாம். சேப்பங்கிழங்கு இதுக்கு வந்து வெறும் மிளகாத்தூள் மட்டும் போதும். நைஸாக கட் பண்ணணும். நீங்கள் அரிசி மாவு பக்கத்தில் கையில் வச்சுக்கோங்க, கையில் தொட்டுக்கோங்க, இல்லைன்னா வழ வழன்னு ஓடும். கையில் அரிசி மாவு தொட்டுக்கிட்டிங்க அப்படின்னா இது பண்ணாது, பிடிக்காது. இது சேப்பங்கிழங்கு வந்து நான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாம்பார் அதிலெல்லாம் போட்டு செய்வாங்க. ஆனால் இது வந்து இந்த கீரை சாம்பாருக்கு வந்து ஒரு நல்ல மேட்ச் சைட் டிஷ். இது சாதாரணமாக வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். இது இது நல்லா ம வறுத்தா நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை கட் பண்ணிவிட்டு நம்ம வறுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நல்லா பிடிச்சிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும், இல்லைன்னா வழவழன்னு ஓடும். இது மாதிரி ஒரு ஈவனாக கட் பண்ணிக்கணும்.
இப்போ பாத்திரம் வானல் காஞ்சிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் மசாலாலாம் கலந்து வைக்க வேணாம், ஏன்னா அது வந்து வழுவழுன்னு அதில் ஒட்டாது. அதனால் நம்ம வந்து இப்போ வந்து அடு பாத்திரம் காஞ்சிட்ருக்கு. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். தூள் உப்பு எடுத்துகிட்டு வந்துடுறேன். தூள் உப்பு வேணும் அதுக்கு. இது தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சோண்டு கடுகு எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதில் ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டை வந்து இப்படி கட் பண்ணி போட்டுக்கலாம். வாசனையாக இருக்கும். இது இந்த பூண்டு வதங்கின உடனே கொஞ்சோண்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போடலாம். இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலே கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு அதிலே போட்டுடலாம். எண்ணெயிலே போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம கிழங்கு அதில் போட்டுடலாம். இந்த நம்ம கட் பண்ணி வச்ச சேப்பங்கிழங்கு இதில் போட்டுட்டு இதுலேயே எண்ணெய் போட்டுருக்கிறதுனால அந்த கிழங்குல வந்து அந்த எண்ணெய் வந்து நல்லா படிஞ்சிரும். நம்ம மிளகாத்தூள் போடுறப்ப கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் இதில் வேகட்டும். இதில் ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூளே இருக்குது மஞ்சத்தூள் இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கிழங்கு வந்து ஆல்ரெடி ஏற்கனவே வெந் வெந்திருக்கு. அதனால் ரொம்பலாம் வேகணும்னு அது இல்லை. நம்ம தனியாக எண்ணெயில் வறுக்கிறதுனால அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் நல்லா தனித்தனியாக இருக்கும். இப்போ நம்ம இதெல்லாம் மசாலா கலந்தால் கூட அது அவ்வளோ செட் ஆகாது. இப்படி செய்கிறது இந்த மெத்தடு நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுடலாம். இதில் ஏன்னா நம்ம ஆல்ரெடி வேக வச்சுட்டோம். அது தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சோண்டு அரிசி மாவு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். மிளகாத்தூளும் கொஞ்சம் அரிசி மாவு. இதை நல்லா ஒரு ஃப்ரை ஆக வேண்டியதுதான். அதை கொஞ்ச நேரம் அடுப்புலேயே கிடக்கணும். இதில் நம்ம அரிசி மாவு போட்டோம்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், அந்த கிறிஸ்பியாக இருக்கும். அந்த கிழங்கு வந்து கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம வீட்டில் எப்போதும் வச்சுருப்போம்ல இடியப்ப மாவு, இந்த மாதிரி அரிசி மாவு, அதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அரிசி மாவு வீட்டில் எப்போதுமே கொஞ்சம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க, அரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் அரிசியை ஊற வச்சு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி வறுவல்லாம் செய்கிறப்ப போடலாம். கொஞ்சம் உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னா கூட நீங்கள் வந்து அரிசி மாவு கலந்துட்டிங்க அப்படின்னா உப்பு கம்மியாயிடும். கொஞ்சம் வேகட்டும், கொஞ்சம் கொஞ்சம் அந்த இது ஈரத்தன்மையெல்லாம் போட்டும். இப்போ வந்து ஸ்டீம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து மிளகாத்தூள் போடணும். பருப்பு நல்லா வெந்துருச்சு. பருப்பு வந்து ரொம்ப மாவு மாதிரி குழையக்கூடாது, இந்த மாதிரி ம மலர்ந்துருக்கணும். இப்படி இருந்தால் இப்படி தான் இருக்கணும். ஒரு விசில் எடுத்தால் இப்படி தான் இருக்கும். ரொம்ப விட்டுட்டோம்னா அடி பிடிக்கும், குழஞ்சி போயிடும். மறுபடியும் நம்ம எதுவும் செய்கிறப்போ டேஸ்ட்டாக இருக்காது. இதுக்கு வந்து மிளகாத்தூள், வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் தான், குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு, சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டால் போதும். ரொம்ப தேவையில்லை இதுக்கு. காரம் அதிகம் தேவையில்லை, ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம். நம்ம புளியெல்லாம் ஊற்றலைங்கிறதுனால மிளகாத்தூளை கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது சாம்பாருக்கு தேவையான உப்பு. இது இப்போ நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே நம்ம வந்து கீரையை போடலாம். சைடில் சேப்பங்கிழங்கு வந்து அது ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு. கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கணும், சிம்லேயே கொஞ்ச நேரம் இருந்தால் தான் அது நல்லா மொறுமொறுன்னு வரும். அது ஒரு பக்கம் போட்டுருங்க செஞ்சுட்டு. அதுக்கடையில் நம்ம இதை பார்க்கலாம்.
இப்போ கொதிச்சிருச்சு, நல்லா மிளகாத்தூள் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கீரையை போட்டுக்கலாம். நல்லா மிளகாத்தூள் கொதித்த பிறகு தான் நம்ம கீரை போடணும். தண்ணி அவ்வளோதான், கொதிச்சிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம த தாளிக்கலாம். அடுத்து இது க கீரை வெந்த பிறகு தாளிக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கீரை வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தாளிக்கலாம். இந்த குழம்பு வந்து தாளிச்சிடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் காயணும். இப்போ வந்து நம்ம கருவடை தாளிக்க போகிறோம். இந்த கீரை சாம்பார், கீரை கூட்டு, இந்த மாதிரி டிஷ்ஷுக்கெல்லாம் இந்த கருவடை வந்து தாளித்தா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசனை நல்லாயிருக்கும். இது வெங்காய வடகம், தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க. இது கடையிலையும் கிடைக்கிது, வீடுங்களையும் போட்டு வச்சுப்பாங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கடுகு சோம்பு போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே இந்த தாளிப்பு வடகத்தில் கொஞ்சோண்டு எடுத்தால் போடணும். எதுவுமே வே கடுகு போடாமல் வெறும் தாளிப்பு வடகம் கூட போட்டு தாளிக்கலாம், நல்லாயிருக்கும், வாசனை சூப்பராக இருக்கும். காரக்குழம்பு, மீன் குழம்பு, நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு எல்லாத்துக்குமே, எல்லா குழம்புக்குமே நல்லா கூட்டுக்கு எஸ்பெஷலி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எதுவுமே இல்லை, வெறும் வெங்காயத்தை இது எண்ணெயை ஊற்றி இந்த தாளிப்பு வடகத்தை போட்டு தாளிச்சிட்டிங்கனாலே அந்த கூட்டோட வாசனை நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை உதுத்து விட்டுடலாம். இதுக்கு வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த சாம்பாரை இதை ஊற்றிடலாம்.
இந்த சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து இந்த சேப்பங்கிழங்கு வறுவலை பார்க்கலாம். இதை இறக்கி வச்சிடலாம். சாம்பார் இறக்கி வச்சாச்சு. இப்போ வந்து சேப்பங்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் சர்வ் பண்ணலாம். ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இந்த ச பசலைக்கீரை சாம்பாரும் சேப்பங்கிழங்கு ஃப்ரை, மொறு மொறு ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பா பார்த்துக்கிட்டீங்க. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய நான் என்னுடைய சாய்காந்தி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப thanks. என்ன ஊற்றிக்கவா?